ஏழு முறை கருக் கலைப்பு. காம வெறியன் சீமான். தமிழகத்தில் முளைத்த போஸ்டர்கள். அட்டாக்கை ஆரம்பித்த திராவிடர் பெரியார் கழகம். பெரியாருக்கு ஆதரவாக புது வீடியோ வெளியிட்ட விஜயலக்ஷ்மி. தந்தை பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியதற்கு தமிழகம் முழுவதும் கடும் கண்டனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சீமானுக்கு எதிராக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கண்டன போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. அதில் சினிமா நடிகையை சீரழித்து ஏழு முறை கருக்கலைப்பு செய்த காம வெறியன் சீமான் என கடுமையாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சியின் ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள சென்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பெரியார் குறித்து அவர் பேசியது பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுவது ஓர் முரண். இருவரின் சிந்தனையும் ஒன்றா? இருவருக்கும் சிலை வைத்தால் ஒன்றாகி விடுமா? அம்பேத்கர் உலகின் தலைசிறந்த கல்வியாளர். பெரியார் தனக்கு தோன்றுவதை எல்லாம் பேசுபவர். அம்பேத்கர் நான் யாருக்கும் அடிமையில்லை, எனக்கு யாரும் அடிமையில்லை என்றவர். ஆனால் பெரியார் சிந்தித்து பேசியது எழுதியது எல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது. நாங்கள் கூறுவது பொய் என கூறுவது எப்படி? எதற்கு ஆதாரம் தேவை? நாங்கள்தான் ஆதாரத்தை வெளியிட்டு வருகிறோம். விடுதலை பிறந்தநாள் செய்தி என வெளியிட்டது. அதில் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள். இவர்கள் நமக்கு எதிரானவர்கள் என குறிப்பிட்டனர். நமக்கு என்று யாரை குறிக்கிறீர்கள்? சமதர்மம் சமத்துவம்தானே உங்கள் கோட்பாடு. நமக்கு கீழானவர்கள் எதிரி என்றால் அவர்கள் எந்த இனம்? இதைவிட கொடிய தீண்டாமை சிந்தனை உண்டா? திமுகதான் பாதுகாப்பு எனக் கூறும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை எதிரிகள் என கூறுவதை எப்படி ஏற்கிறீர்கள்? துலுக்கர்களுக்கு கொடுக்கும் இடஒதுக்கீடு சாணியில் கால் வைப்பதற்கு பதிலாக மலத்தில் கால் வைப்பதற்குச் சமம் என கூறியதற்குச் சான்று கேட்கவில்லையே. தமிழ் தமிழர் அரசு என பேசுபவர்கள் எல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள் என கூறியதற்குச் சான்று கேட்கவில்லையே. யார் திராவிடன்? தமிழன் இல்லாமல் யார் திராவிடன்? இஸ்லாமியர்களை வேறு நாட்டவர்கள் என்றார் பெரியார். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள். மொழி தான் அனைத்தையும் தருகிறது. ஆனால் அந்த தமிழ் மொழியை விட்டு ஒழி என்றார் பெரியார். பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமையாக்கினால் உண்மை தெரிய வரும். அதை வெளியிட்டுவிட்டு என்னிடம் சான்று கேளுங்கள், நான் தருகிறேன். மூன்று ஆயிரம் ஆண்டாக உள்ள தமிழ் தாய் உங்களை படிக்க வைத்தாரா என கேட்கிறீர்கள். அறுபத்து மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் குப்பையா? பக்தி இலக்கியத்தை குப்பை என்கிறீர்கள். பெரியாருக்கும் சமூக சீர்திருத்தத்திற்கும் என்ன சம்பந்தம் என பேசி இருந்தார். இந்நிலையில் சீமான் மேலும் சில கருத்துக்களை கூறியிருந்த நிலையில் பெரியார் அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. தொடர்ந்து சீமான் வீட்டை முற்றுகையிடச் சென்ற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சீமானுக்கு எதிராக போராட்டம் வெடித்துள்ளது. இந்த நிலையில் சீமானுக்கு எதிராக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கண்டன போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இந்நிலையில் பெரியாருக்கு ஆதரவாக நடிகை விஜயலட்சுமியும் களத்தில் இறங்கி சீமானை கடுமையாக வசைபாடி புதிய வீடியோ வெளியிட்டுள்ளார்.
உங்களுக்கு என்ன ஆச்சு மிஸ்டர் சீமான்? ஏன் எல்லாம் இப்படி தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்னோட விஷயத்துலையும் நீங்கள் இப்படி தான் பண்ணீங்க.
நீ தான் என்னோட மனைவி, ஆமா நான் வந்து தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னைய பத்தி இனிமேல் தப்பா பேசாத, நம்ம சமாதானமா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் மதுரை செல்வம் வச்சு பேச்சுவார்த்தை பண்ணீங்க. மாசம் மாசம் நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடுறேன், ஏன்னா நீ வெளியில போய் கஷ்டம்லாம் படாத, வீட்டிலே இருந்து உங்க அக்காவை பார்த்துக்கோ, எம்பி எலெக்ஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நானே உன்னை சென்னைக்கு கூப்பிட்டுக்கிறேன், இப்ப எங்க கயல்விழி குடும்பம் இருக்குது அப்படின்னு நீங்க தான் எல்லாத்தையும் சொன்னீங்க. சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் என் புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மன்னிச்சு விட்டுட்டு நான் நீ என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணீங்களோ, நீங்க ஒரு டார்ச்சர் பண்ணீங்க வீடியோஸ் கேட்டுக்கிட்டு, அந்த மதுரை செல்வம் ஒரு டார்ச்சர் பண்ணான், கடைசியில அவன் என்னென்ன டார்ச்சர் பண்றான்னு உங்கள்கிட்ட சொல்ல முடியாம நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா, ஆமா நான் தான் மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆமா நான் தான் அவளோட புருஷன் அப்படின்னு சொல்லாம என்னைய போய் ஒரு தவறான பொண்ணுன்னு தப்பான ஆதாரங்கள்லாம் காட்டிக்கிட்டு என்னைய க கதற கதற வச்சு பெங்களூர் அனுப்பிச்சிங்க. இன்னைக்கு அதே தப்பை தானே நீங்க வந்து பெரிய பெரிய தலைவர்களோட விஷயத்துலயும் பண்ணிட்டு இருக்கீங்க seeman. கலைஞர் அவர்களை பத்தி கொச்சையா பேசுனீங்க, பெரியார் அவர்களை பத்தி த கொச்சையா பேசுறீங்க. இன்னைக்கு அந்த பெரியார் இயக்கத்துக்காரங்க எல்லாருமே என்னோட குடும்பம், எல்லாரும் நீங்க எனக்கு பண்ணிருக்கிற துரோகத்துக்கு எல்லாரும் எனக்காக குரல் கொடுத்துருக்கிற தம்பிங்க. அது கரிகாலன் தம்பியா இருக்கட்டும், புரூட்டஸ் தம்பியா இருக்கட்டும், மனோஜ் தம்பியா இருக்கட்டும், எல்லாருமே என்னோட குடும்பம். இன்னைக்கு அவங்களையும் சமாதானப்படுத்தணும், உங்களையும் நாலு வார்த்தை கேட்கணும் அப்படின்னா நீங்க பண்ணிட்டு இருக்கிறது நல்லது இல்லை seeman. உங்க நீங்க போயிட்டு இருக்கிற பாதை சரியில்லை. ஏற்கனவே என்னோட பாவம் பெரிய பாவத்தை நீங்க கட்டிட்டு சீரழிஞ்சு போக போறீங்க. நான் சொன்னேன் இல்லையா, பெங்களூர்ல ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கேன். என் உடம்புல வந்து ரத்தம் ரொம்ப குறைஞ்சு போய் அதுக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணி ஆயிடுச்சு. இன்னும் அடுத்ததான் எனக்கு ஒரு பெரிய ஒரு சர்ஜரி ஒன்று நடக்க போகுது. அதை நோக்கி என்னோட பயணம் போயிட்டு இருக்கு. ஆனால் உங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. தயவு செஞ்சு tamilnadu நிம்மதியா இருக்க விடுங்க seeman, தயவு செஞ்சு நிம்மதியா இருக்க விடுங்க. நீங்க எல்லாரும் இந்த மாதிரி கதற கதற tamilnadu கொந்தளிக்க வைக்க வைக்க அது உங்களுக்கு நல்லது பண்ண போதில்ல. எந்த ஏவிஎம் சுடுகாடுல இருந்து உங்களோட வாழ்க்கையை நீங்க ஆரம்பிச்சீங்களோ அதே ஏவிஎம் சுடுகாடுக்கு மீண்டும் போயிடாதீங்க. ஓகே, தயவு செஞ்சு மீடியா அதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தப்பு தப்பா எல்லாரையும் அசிங்கமா பேசுறது இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க seeman. அப்பதான் நீங்க கொஞ்சம் உருப்படுவீங்க.